குறிப்பாக நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு, நெஞ்சடைப்பு, புற்றுநோய் அப்படிங்கிற பல பெருநோய்கள் இன்னைக்கு நம்ம வீட்டில் தங்கி நம்மளை பெரிய அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை சீரழிச்சிக்கிட்டு இருக்கு. தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு நம்மளுடைய மண் வளத்தை இழந்து விட்டது என்றுதான் பொருள். இதை ஆளுகின்ற அரசாங்கமும் அதன் பொறுப்பு வகிக்கிற வேளாண்மை துறையும் அந்த உண்மையை சொல்லிவிட்டார்கள். பிறகு இந்த மண்ணில் எது போட்டாலும் விளையாது என்று அவர்களே சொல்கிறார்கள். நாம் புதிதாக கேட்கவில்லை. அண்டை மாநிலங்களில் ஆந்திராவில் வெற்றிகரமாக செய்கிறார்கள். அதற்கு அந்த அரசு உறுதுணையாக இருக்கிறது. நான் சொன்னது போல ஒரு ஏக்கர் நிலத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அவர்கள் இடுபொருள் மானியமாக தருகிறார்கள். அந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை குடித்தா தான் நமக்கு நோய் தீரும், ரத்த அழுத்தம் போகும், சர்க்கரை போகும், புற்றுநோய் போகும்னு இல்லை மருத்துவர் சொல்கிறாங்கல்ல. இப்போ அந்த கருப்பு கவுனி அரிசி உற்பத்தி பண்ணோம்னா குளோபல் வார்மை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் எப்படி ஒரு குழந்தை முதல் வகுப்பு படிக்கும்போது ஆனா போடுகிறதோ அதே போல் இந்த வேளாண்மையில் முதலில் மாற்றம் வரணும். இந்த உழவு தொழிலில் முதலில் மாற்றம் வரணும். ஏன்னா இது மீட்கலைன்னா நீங்கள் அடுத்த தலைமுறை இல்லை, அடுத்த தலைமுறைக்கு உணவு இல்லை, அந்த அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியம் இல்லை. அப்போ அந்த கட்டத்தை நகர்த்துவதற்காக நம்மிடம் என்ன திட்டம் இருக்கிறது?
செந்தமிழ் வேளாண் மரபு ஒருங்கிணைப்பாளர், நம்மாழ்வாருடன் பயணித்தவர், முழு மூச்சாக சேவையே தன்னுடைய இலக்காக இயற்கை வேளாண்மைக்காகவும் வள்ளலார் பணிக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் திரு திருவாளர் முருகன்குடி முருகன் அவர்களை பேச பேசுவார். அவரை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி நகரிலே நடைபெறுகிற விதை திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவத்தின் சார்பாக வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விதை திருவிழாவை திட்டக்குடி நகரில் செழிப்போடு இருந்து கொண்டிருக்கும் கேஆர்ஜி குழுமமும் பசுமை தூண்கள் சுற்றுச்சூழல் அமைப்பும் தமிழ்காடு இயற்கை வேளாண்மை இயக்கமும் செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவம் ஆகிய அமைப்புகள் இணைந்து எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சியை காலையிலிருந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விதை திருவிழா தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் ஆடிப்பட்டம் தேடி விதை நாடி வருகிறது நாட்டு விதை என்ற பொன்மொழிக்கேற்ப தமிழ்நாடு முழுவதும் இந்த விதை திருவிழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்காக விதை போட்டவர் மறைந்த வேளாண் அறிஞர் நம்மோ நம்முடைய நம்மாழ்வார் அவர்கள். அவர்கள் இந்த மண்ணை பாதுகாக்க, மக்களை பாதுகாக்க தன்னுடைய அரசு பதவியை துறந்து இதற்காக இறுதி மூச்சு வரைக்கும் போராடி மறைந்திருக்கிறார். அவர் போட்ட விதைதான் பல்மடங்காக பெருகி இன்று மாவட்டம் தோறும் இந்த மரபு விதை திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. நம்ம மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலத்தில் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது, மூன்றாம் தேதி வேப்பூர் நடந்துச்சு, பதினொன்றாம் தேதி இன்னைக்கு திட்டக்குடியில் நடக்குது. இன்னும் பரவலாக பல இடங்களில் நடக்க இருக்கிறது. இப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம், அதற்கு அடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை நகரில் நடக்க இருக்குது. இன்றைய தினத்தில் குடம் குடந்தையில் கும்பகோணத்தில் நடக்குது, பெரம்பலூரில் நடக்குது. இன்றைய தேதியிலே பல இடங்களில் பல மாவட்டங்களில் இந்த விதை திருவிழா என்பது எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. இதை நடத்துவதற்கான நோக்கம் என்னன்னா, முதல்ல மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு தான். இந்த உணவு சரியா இல்லைன்னா இந்த மனித குலத்தை நாம் தொடர முடியாது. இதனுடைய தலைமுறையை நீங்கள் தொடர முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய தலைமுறையிலே பார்த்துருக்குறோம் பல நோய்கள் கணக்கே தெரியலை, என்ன புதுசு புதுசாக வருது. குறிப்பாக நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக பாதிப்பு, நெஞ்சடைப்பு, புற்றுநோய் அப்படிங்கிற பல பெருநோய்கள் இன்னைக்கு நம்ம வீட்டில் தங்கி நம்மளை பெரிய அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை சீரழிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதற்கெல்லாம் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா உணவு. இந்த உணவு சரியாக இருக்கணும்னா அந்த உணவு வருகிற இடம் இருக்குல்லவா, அதான் மண். நம்முடைய மண், அந்த மண்ணோடு இணைந்திருக்கிற நீர், அதோடு இணைந்திருக்கிற காற்று, இந்த மூன்று கூறுகளும் தான் உணவை சரிவிகித நல்ல உணவை உருவாக்குகிறது. அந்த உணவை நாம் ஒரு நல்ல உணவாக, நஞ்சில்லாத உணவாக உருவாக்குவதை நாம் தவறிவிட்டோம், தவறு செய்துவிட்டோம். இந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு இந்த மண்ணிலே ரசாயன உப்புகளை கொட்டி, களைக்கொல்லிகளை கொட்டி, பூச்சி மருந்துகளை, பூச்சிக்கொல்லி மருந்துகளை கொட்டி இந்த மண்ணை நாசப்படுத்தி விட்டோம். இந்த மண்ணில் தற்போது எஞ்சி இருப்பது நஞ்சுதான். இதை அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோவையில் இருக்கிற அந்த பல்கலைக்கழகம் இந்த மண் வளத்தை இழந்து விட்டது என்று அறிவிப்பு கொடுத்து விட்டார்கள். புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற அந்த மண்ணினுடைய வளம் என்பது மண்ணிலே கரிம சத்தினுடைய அளவு, கார்பனுடைய அளவு ரெண்டு புள்ளி நாலு என்ற அளவுக்கு நிலைத்தன்மையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று அவர்கள் பரிசோதனை செய்ததில் புள்ளி நாலு என்ற அளவில் தான் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த மண் இரண்டு விழுக்காட்டை இழந்துவிட்டது. அதாவது நூறு விழுக்காடு வளம் என்றால் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு நம்முடைய மண் வளத்தை இழந்து விட்டது என்றுதான் பொருள். இதை ஆளுகின்ற அரசாங்கமும் அதன் பொறுப்பு வகிக்கிற வேளாண்மை துறையும் அந்த உண்மையை சொல்லிவிட்டார்கள். பிறகு இந்த மண்ணில் எது போட்டாலும் விளையாது என்று அவர்களே சொல்லுகிறார்கள். அதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம், இந்த மண்ணிலே வளம் குறைவதற்கு பசுமை புரட்சி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாம் இந்த ரசாயன உரங்களை கொட்டினால்தான் கொட்டின அதனுடைய விளைவாகத்தான் இந்த மண் வளத்தை இழந்து விட்டது என்று ஒற்றுக்கொண்டார்கள். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திய எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களே அதை ஒற்றுக்கொண்டார். அதனுடைய பாவத்தை தீர்த்து கொள்வதற்காக அவர் மலைப்பகுதியிலே எம் எஸ் சுவாமிநாதன் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அறக்கட்டளையை துவங்கி அங்கே நஞ்சில்லாத இந்த இயற்கை வேளாண்மையை செய்து உழவர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இது நாடு முழுவதும் கொண்டு வரணும். எங்கேயோ ஒரு மூலையில் தான் பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக ஒரு மூலையில் அவர் செஞ்சால் போதாது. இது மூலை முடுக்கெல்லாம் எல்லா இடங்கள்லையும் அதை நம்ம அந்த பயிற்சி கொடுத்து மாற்றணும். அதற்கு அவர் தயாராக இல்லை. அதோடு அவரோடு இணைந்திருக்கிற இந்த அரசும் அதற்கு தயாராக இல்லை. ஏதோ ஒரு கண்துடைப்புக்காக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சொற்ப நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். இது ரெண்டும் உழவர்களை வந்து சேரவில்லை, அவர்களுக்கு எந்த வகையிலும் பயன்படவில்லை. இருந்தாலும் கூட இருக்கிற உழவர்கள் நம்மாழ்வார் வழியிலே வந்து அந்த வேளாண்மையை இன்றோடு இன்று வரைக்கும் உயிர்ப்போடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய அளவுக்கு இதில் வருமானம்லாம் கிடையாது, நட்டம்தான் வரும். உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இது நட்டம்தான் வரும். ஏன் நட்டம் வரும்? இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்கிற இந்த ரசாயன உரங்களை போட்டு விளைவிக்கிற இந்த நவீன வேளாண்மையிலே நட்டம் வருகிறது. அதற்கு அரசாங்கம் இடுபொருள் கொடுக்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் இன்னைக்கு மண்ணில் கொட்டக்கூடிய அந்த டிஏபின்னு சொல்லக்கூடிய டை அம்மோனியம் பாஸ்பேட் என்பது மூவாயிரத்தி அறநூறுவா ஐம்பது கிலோ. அதை உழவர்களுக்கு எவ்வளோ தராங்க? ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தராங்க. அப்போ அந்த ஆயிரத்தி எண்ணூறுரூவா மீதி இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு யார் தரா? அரசாங்கம் மானியமாக கொடுக்குது, அரசாங்கம் மானியமாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த தொகை யாருக்கு போகுது? அந்த உர கம்பெனிகளுக்கு போகுது. அப்போ ஆக மொத்தம் இந்த ரசாயன ரசாயன வேளாண்மையை தொடர்வதற்கு அரசு மானியமாக ஐம்பது விழுக்காடு கொடுக்கிறது. வெறும் உரத்துக்கு மட்டும் இல்லை, உழவுக்கு மானியம், விதைக்கு மானியம், இடுபொருள் மானியம், இப்படி அறுவடை மானியம், எல்லா வகையிலையும் மானியம். இந்த சந்தை கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அதுலேயும் அதுக்கும் மானியம் உண்டு. இதெல்லாம் உழவர்களுக்கு தெரியாமலேயே அந்த மானியம் என்பதெல்லாம், அந்த இலவசம் என்பதெல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ ஏறக்குறைய ஒரு ரசாயன வேளாண்மையை செய்யக்கூடிய ஒரு உழவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆயிரம் ரூபாய் அளவுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுது. இது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இப்போ தண்ணீரில் மீன் அழுதுனா அது கண்ணீரைத்தான் யார் அறிவார் அப்படின்னு ஒரு பாடல் வரும், திரைப்பட பாடல். அதே போல தான் இந்த ரசாயன வேளாண்மை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பதினைந்தாயிரம் இடுபொருள், விதைப்பு, அறுவடை, சந்தை வாய்ப்பு, இப்படி உழவு கருவிகள் மானியம் அப்படின்னு ஒரு பதினைந்தாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அவ்வளவு தூரம் உங்களுக்கு சலுகை கொடுத்து கூட இந்த ரசாயன வேளாண்மையை இன்றைக்கி உழவுகளால் தொடர முடியவில்லை, நட்டம்தான் வருது. இப்போ அதிலேருந்து அவங்க வெளியேறணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கையில் இந்த அதே உழவர்கள் இந்த இயற்கை வேளாண்மைக்கு திரும்பும்போது அரசாங்கம் இந்த மானியங்களை தருவதில்லை. இப்போ இந்த அறுவடை மானியம் கிடையாது, இந்த உழவு மானியம் கிடையாது. இப்போ அந்த இடுபொருள், இந்த ரசாயன பூச்சிக்கொல்லி இதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மானியம்லாம் கிடையாது. அப்போ இந்த மானியங்களை, இந்த சலுகைகளை இயற்கை உழவர்களுக்கு கொடுத்தார்கள் என்றால் எல்லோரும் இதுக்கு திரும்பி வருவாங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க, சில பேர் வந்திருக்கிறாங்க. சில பேர் வந்திருக்காங்கன்னா அவங்க பொழப்பு இல்லாமல் வரல, வேற வழி இல்லாமல் வரல. அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன வைத்து விட்டு போகிறோம் என்ற ஆதங்கத்தில் வந்திருக்கிறார்கள். நம்மாழ்வார் வழியில் வந்தவர்கள் தன்னிச்சையாக பல்வேறு சிந்தனையாளர்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த வந்தவர்களை இந்த வேளாண்மை துறை, இந்த அரசு பாதுகாக்க வேண்டும். அப்போ பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் சாதாரண உழவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை அந்த இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய அந்த உழவர்களுக்கு நீங்கள் உடனடியாக வழங்கணும். இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த விழிப்புணர்வு வந்துச்சு. இன்னைக்கு சந்தையில் போய் காய்கறி அரிசி வாங்கணும்னா எல்லாரும் விழிப்புணர்வோடு கேட்குறாங்க, கருப்பு கவுனி அரிசி இருக்கா, கத்திரிக்காய் இயற்கையில் விளைஞ்சது இருக்கா, பருப்பு நம்மூர் நாட்டு பருப்பு இருக்கா, என்ன மரச்சக்கு என்ன இருக்கா அப்படின்னு விழிப்பாக கேட்குறாங்க. அப்படி மக்கள் விழிப்புணர்வு அடைந்த பிறகு நீங்கள் இன்று வரை அந்த இயற்கை வேளாண்மையை, மரபு வேளாண்மை பாராமுகத்தோடு இருப்பது ஏன்? இதற்கு உடனடியாக இந்த அரசு செவிசாய்க்க வேண்டாமா? நிதி ஒதுக்க வேண்டாமா?
நாம் புதிதாக கேட்கவில்லை. அண்டை மாநிலங்களில் ஆந்திராவில் வெற்றிகரமாக செய்கிறார்கள். அதற்கு அந்த அரசு உறுதுணையாக இருக்கிறது. நான் சொன்னது போல ஒரு ஏக்கர் நிலத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அவர்கள் இடுபொருள் மானியமாக தருகிறார்கள். இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய அந்த உழவர்களுக்கு ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் தருகிறார்கள். அண்டை மாநிலம் இங்கே போங்க, கர்நாடகாவுக்கு போங்க, கர்நாடகத்தில் எட்டாயிரம் ரூபா தராங்க. நீங்கள் போய் பாருங்க, கேளுங்க, உங்கள் சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா கேளுங்க. சிக்கிமில் நூறு விழுக்காடு முழு தொகையும் தராங்க. அப்படி பல மாநிலங்களில் இந்த இயற்கை வேளாண்மைக்கு மிகப்பெரிய அளவில் நிதியுதவி கொடுத்து அதை வளர்க்கிறார்கள். ஆனால் இங்கே என்ன நிலைமை? இங்கே விளைவிக்கிற உழவர்கள் அந்த பொருளை விற்பதற்கு சிரமப்படுகிறாங்க. உற்பத்தி பண்ணுறதுக்கு செலவாகுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த உற்பத்தி பண்ண பொருளை நீங்கள் சாதாரண கொண்டு போய் நீங்கள் ஒரு நெல் கொள்முதல் நிலையங்களில் வைக்க முடியுமா? வச்சா என்ன விலைக்கு எடுப்பாங்க? நெல் இருக்குது, கிலோ இருபது ரூபாய்க்கு எடுப்பாங்க. அது எப்படி கட்டுப்படி ஆகுமா? அது நாற்பது ரூபா, ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் சொல்கிறீங்கள இப்போ கருப்பு கருப்பு கவுனி அரிசி வேணும்னு கேட்குறீங்க. அந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை குடித்தா தான் நமக்கு நோய் தீரும், ரத்த அழுத்தம் போகும், சர்க்கரை போகும், புற்றுநோய் போகும்னு இல்லை மருத்துவர் சொல்கிறாங்கல்ல. இப்போ அந்த கருப்பு கவுனி அரிசி உற்பத்தி பண்ணோம்னா உங்களுக்கு செலவு ரசாயனத்தில் என்ன செலவாகுமோ அதே செலவு தான் ஆகும். ஆனால் விளைவது எவ்வளோ விளையும்? அதில் பாதி தாங்க விளையும். நீங்கள் ஏக்கருக்கு முப்பது மூட்டை நீங்கள் உரம் போட்டு எடுத்தீங்கன்னா, நீங்கள் இயற்கையில் விளைவிச்சிங்கன்னா பதினஞ்சு மூட்டை தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் அந்த பதினஞ்சு மூட்டையை கொண்டு போய் நீங்கள் நெல் கொள்முதல் நிலையில் வச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? பாதி தொகை தான் கிடைக்கும். முப்பதாயிரம் செலவு பண்ணுறீங்கன்னா பதினஞ்சாயிரம் தான் கிடைக்கும். பதினஞ்சாயிரம் ரூபா நட்டத்தில் யாராவது அதை உற்பத்தி பண்ணுவாங்களா? இப்போ அந்த அரிசியை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் போகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்? இப்போ அண்டை மாநிலங்களில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதே மானியங்களை கொடுங்க. நம்ம ஒன்றும் கூடுதலாக கேட்கல, ஆந்திராவில் கொடுக்குறத கொடுங்க, இல்லையா கர்நாடகத்தில் கொடுக்குறதா கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். சிக்கிம் போல் நான் முழுசும் கேட்கல. சிக்கிங்கிற மாநிலத்தில் முழுத்தையும் முழுவதையும் தராங்க, எல்லாமே எல்லா செலவுகளையும் அவங்க தான்.
அப்போ நீங்கள் அதை அந்த சலுகைகளை கொடுக்காமல் இந்த இயற்கை வளம் நீங்கள் பாதுகாக்க முடியாது. நீங்கள் வளர்க்குறது அப்புறம், நீங்கள் வளர்த்தெல்லாம் கொண்டு வர வேணாம், அதெல்லாம் இங்கே இங்கே உள்ளவங்க பார்த்துக்கிறாங்க, நம்மளுடைய பேர பிள்ளைகள் பார்க்குறாங்க, செய்கிறாங்க. அதை பாதுகாக்கணும். அந்த பாதுகாப்பதற்கான வேலைகளை வந்து இந்த அரசு முன்னெடுத்தா எதிர்காலத்தில் வந்து இங்கே ஒரு நஞ்சு இல்லாத உணவு கொடுக்கறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற அனைத்து உழவர்களும் வர தயாராக இருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் உரிய மானியத்தை கொடுங்க. ரசாயனத்தில் கொடுக்க வேண்டிய என்ன கொடுக்குறீங்களோ அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வருவாங்க. அப்போ வந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? நீ எப்போ உரம் போட நிறுத்துறியோ, எப்போ நீ மருந்து தெளித்து நிற்கிறியோ நிறுத்துறியோ அன்னைக்கு தான் இந்த மண் வளமாகும். இந்த மண் வளமாச்சுன்னா இயல்பாக தண்ணி சுத்தமாயிடும். இந்த மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் தண்ணி கெட்டு போனதா நல்ல தண்ணியாங்கிறத முடிவு பண்ணணும். நம்ம சங்க இலக்கியங்கள்ல அதுக்கு பாடல்லாம் இருக்குது. அப்போ இந்த மண் ஒரு நல்ல மண்ணாக இருந்தால் இந்த தண்ணி தூய்மையான தண்ணியாக மாறும். இந்த மண்ணும் தண்ணியும் தூய்மையாயிடுச்சுன்னா காற்று சுத்தமாயிடும். இந்த மூணு சுத்தமாயிடுச்சுன்னா நோய்ங்கிறது மனிதனுக்கு வரவே வராது. இப்போ நம்மளுடைய இப்போ இங்கே வைத்தியர் சொன்னார்ல, பன்னீரையா சொன்ன மாதிரி நம்முடைய வரலாற்று தொடர்ச்சி ஐயாயிரம் ஆண்டு. இப்போ இந்த ஐயாயிரம் ஆண்டுகளாக நம்முடைய தமிழர்கள் எந்த விதமான நோய் இல்லாமல் தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம தாத்தா நூற்றி பதினஞ்சு வயசு வரைக்கும் இருந்திருக்கிறாரு, நம்ம பாட்டி நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் இன்னும் இருக்கிறாங்களே. அப்போ இவ்வளோ ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன காரணம்னா, அவங்க வாழ்ந்த காலத்தில் இந்த மண் தூய்மையாக இருந்துச்சு, தண்ணி தூய்மையாக இருந்தது, காற்று சுத்தமாக இருந்துச்சு. இப்போ இது மூணும் கெட்டு போச்சு, நமக்கு நோய் வந்துச்சு, நம்முடைய ஆயுட்காலம் குறைஞ்சி போச்சு. இப்போ இதில் நாம் சம்பாதிக்கிற பணம் பூராவுமே மருத்துவ செலவுக்காக தான் போகுது. வாழ்நாள் பூரா சம்பாதிச்சு வாழ்நாள் பூரா நம்ம மருத்துவமனையிலே கொடுத்துட்றோம். அப்போ எஞ்சியது என்ன? ஒன்றும் கிடையாது. நமக்கு மிஞ்சது பூரா பார்த்திங்கன்னா கவலை தான். வாழ்நாள் பூரா கவலையோடு வாழ்ந்து கவலையோடு செத்து போகிறோம். அப்போ இந்த வேளாண்மையை பாதுகாக்கணும்னா இதில் அரசனுடைய பங்களிப்புங்கிறது வரணும். அதற்காக தான் இந்த கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் நடத்துகிறாங்க. இப்போ நடத்துவதற்கு காரணம் நம்மாழ்வார். நம்மாழ்வார் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ நாம் ஏதோ புதுசாக சொல்லலை, நம்மாழ்வார் சொன்னதை நாம் இன்றைய நிலையில் பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்போ இது அரசினுடைய கவனம் வந்தால் இது சாத்தியமாகும். அப்போ இயல்பாகவே இப்போ இந்த மண் தண்ணி காற்றெல்லாம் உங்களுக்கு தூய்மை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த குளோபல் குளோபல் வார்ம் சொல்லக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனைக்கு தீர்வு வந்துடும். இதற்கு பெரிய அளவில் மாநாடு போட்டுக்கிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு பெரிய விவாதம்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
இந்த குளோபல் வார்மை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் எப்படி ஒரு குழந்தை முதல் வகுப்பு படிக்கும்போது ஆனா போடுகிறதோ அதே போல் இந்த வேளாண்மையில் முதலில் மாற்றம் வரணும். இந்த உழவு தொழிலில் முதலில் மாற்றம் வரணும். அப்போ வரணும்னா இந்த இயற்கை வேளாண்மைக்கு அதில் எல்லாருடைய பங்களிப்பு வேணும், அரசினுடைய பங்களிப்பு வேணும். அதில் இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை மற்ற துறைகள், இப்போ வேளாண்மை துறை மட்டும் இல்லை, தோட்டக்கலை துறை இருக்குது, பொறியியல் துறை இருக்குது, வனத்துறை இருக்குது, பொதுப்பணி, இப்போ எல்லா துறைகளுடைய ஒத்துழைப்பு அதில் வேணும். கூடுதலாக உழவருடைய பங்களிப்பு இங்கே தயாராகவே இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த விதை திருவிழாங்கிறது தமிழ்நாடு முழுக்க நடக்குது. இந்த இழந்த இந்த மண் வளத்தை எப்படி நாம் மீட்கப் போகிறோம்? ஏன்னா இது மீட்கலைன்னா நீங்கள் அடுத்த தலைமுறை இல்லை, அடுத்த தலைமுறைக்கு உணவு இல்லை, அந்த அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியம் இல்லை. அப்போ அந்த கட்டத்தை நகர்த்துவதற்காக நம்மிடம் என்ன திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம உழவர்கள் அதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இயற்கை வேளாண்மை என்பது எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய நிலத்தில் ஏதோ அவங்கள அவனால் முடிஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி அவர் வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை செய்யக்கூடியவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் இருக்கும், அவங்கள்ட்ட ஆடு இருக்கும், கோழிகள் வச்சுருக்கிறாங்க, தோட்டம் இருக்குது, நல்ல குப்பை குழிகள், எருக்குழிகள் இருக்குது. இப்படி பலவிதமாக மீன் குட்டைகள், பண்ணை குட்டைகள், இதெல்லாம் இன்றைக்கி அவங்க சொந்த முயற்சி செய்கிறாங்க. பெரும் செலவு செய்து இவ்வளவு வேலைகளையும் தன்னுடைய சொந்த பொறுப்பில் தமிழ்நாட்டு உழவர்கள் அந்த சுமையை தாங்கி கொண்டு செய்கிறார்கள். அப்போ அந்த நிலையை எட்டுவதற்கு இன்னும் கூடுதலாக உழவர்கள் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த திருவிழாக்களில் நாம் ஏதோ பொருளை மட்டும் விற்பனை செய்வதல்ல, இங்கே கொண்டு வந்திருக்கிற நாட்டு விதைகள் இருக்குது, விதை நெல்கள் இருக்குது, காய்கறி விதைகள் இருக்குது. இதை நம்முடைய உறவுக்காரர்கள், நண்பர்கள் இப்படின்னு பலவிதமான தொடர்பில் இருப்பவர்களுக்கு இந்த விதைகளை அளித்து குறைந்தபட்சம் தன்னுடைய வீட்டினுடைய தோட்டத்திலாவது இந்த காய்கறி விதைகளையும் இந்த கொடி வகைகளையும் விதைக்க சொல்ல வேண்டும். தோட்டம் இல்லாதவங்க மாடி தோட்டம், இன்றைக்கெல்லாம் மாடி தோட்டம் வந்தாச்சு. மாடி தோட்டத்துக்கான எல்லா தளவாட பொருட்களும் இன்றைக்கி கடைகள்லேயே கிடைக்குது. அப்போ அந்த மாடி தோட்டத்திலேயாவது ஏதாவது ஒரு காய்கறி விதைகளை போடலாம்.
வாய்ப்பு உள்ளவர்கள், நிலம் உள்ளவர்கள் அந்த நம் மரபு நெல்களையும் விதைகளையும் உழவு செய்து அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி என்பது இப்போ தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் நடக்குது. இயக்கங்களாக இருக்கிறவங்க அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள்லாம் செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவோங்கிறது நாங்கள் அரசு ஏற்பாடு செய்கிற அந்த உழவர்களுக்கு போய் நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். தன்னிச்சையாக எங்களுடைய வயலுக்கு வரக்கூடிய உழவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சி என்பதையே நாங்கள் ஒரு திருவிழாவாக வைத்துக்கொண்டு அதற்கான உழவர்களை அழைத்து கொடுக்குறோம். அதோடு இல்லாமல் இந்த திருவிழாக்களை பல வடிவத்தில் நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆடி மாதம் முழுவதுக்கும் பார்த்திங்கன்னா விதை திருவிழா, நீங்கள் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா அறுவடை திருவிழா. பிறகு நம்மாழ்வார் மறைந்த அந்த நாட்களில் அவருடைய டிசம்பர் அந்த மாதத்தில் பேரணி, பொதுக்கூட்டம். இப்படி வருடம் முழுக்க ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக அந்த விழாக்களை தொடர்ந்து நடத்துகிறோம். இப்போ இது தமிழ்நாடு முழுவதும் பரவணும். இன்றைக்கி விதை திருவிழா என்பது தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கு. நீங்கள் இன்றைக்கி ஒரு ஏக்கரில் பதினைந்தாயிரத்துக்கு நீங்கள் உரச்செலவு ஆகுதுன்னா இன்றைக்கி நீங்கள் முப்பதாயிரம் ரூபா போட்டால் கூட விளையலை. காரணம் கேட்டிங்கன்னா அது மண் அவ்வளோதான், கீழே இருந்த அந்த வளம் போயிட்டுது. அந்த வளத்தை உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படையான வேலைகளை நம்ம செய்யணும். அதோடு இல்லாமல் இப்போ இந்த விதை திருவிழாவில் நம்ம நிறைய செய்திகள் மக்களுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரும் கூட்டம் வந்துச்சு. இங்கே நடத்துகிற திருவிழாங்கிறது முதல் வருஷம், இப்போ தான் முத முதல்ல நடத்துகிறாங்க. இது தொடர்ந்து நடக்கணும். நடப்பதற்கான ஏற்பாடுகளை நாமும் செய்வோம், இந்த ஊர் மக்களும் அதுக்கு பங்களிப்பு செய்யணும், தொடர்ந்து நடத்தணும். இப்போ இங்கே வந்திருக்கிறதுக்கு ஓரளவுக்கு இந்த விதைகள் வைத்திருக்கிறவங்க அந்த விளைந்த பொருட்களை மதிப்பு கூட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. அரிசியாக, அவலாக, நாட்டு சர்க்கரையாக, எண்ணெய் வகையில் எல்லோரும் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. இப்போ இது அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த விதை திருவிழாவுடைய முக்கிய நோக்கம். அதை நோக்கி நாம் பயணிக்கணும், அதற்கான இந்த திருவிழா பயன்படணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த திட்டக்குடியில் இருக்கக்கூடிய இந்த கேஆர்ஜி குழுமம், பசுமை தூண்கள் சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்காடு இயற்கை வேளாண்மை இயக்கம், செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவம் ஆகிய அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் திட்டக்குடியிலே இதற்காக தன்னார்வலர்களாக உழைத்து கொண்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.